என்ன அடையணுங்கிறதுக்காக தான் உங்களை பிசினஸ்ல கூட்டு சேர்த்திருக்கானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆமாமா, பத்து ரொம்ப, பதினஞ்சு மேனக, இருபது துலோத்தம்ம. நான் கிஷோரோட ஒட்டக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, அதுக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியா?
சரி, இப்ப நான் அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன். அவன் எப்படி என்கிட்ட பேசுறான்னு கேக்குறீங்களா? ஆ, கிஷோரோட நம்பர் சொல்லுங்க.
ஏன் உனக்கு தான் அடிக்கடி ஃபோன் பேசியிருக்கான்ல, உன்கிட்ட நம்பர் இல்லையா?
ஆ, அவனோட நம்பரை சேவ் பண்ணி வைக்கிற அளவுக்கு அவன் என்ன நல்ல விஷயமா பேசுறான்?
அவன்கிட்ட என்ன பேச போற?
நான் பேச போறதில்ல. ஆனா அவன் என் நம்பரை பார்த்ததும் அவன் எப்படி பேசுறான்னு நீங்களே பாருங்க. நம்பர் சொல்லுங்க.
நோட் பண்ணிக்க, double nine four zero eight six eight nine zero one.
ஸ்பீக்கர்ல போடுறேன் கேளுங்க.
Hello Indira darling, நான் ஃபோன் பண்ணாலே எரிச்சலா பேசுவ, இப்ப நீயே ஃபோன் பண்ணிருக்க. What a surprise. என்னன்னு சொல்லு இந்திரா.
ஆ, என் ஹஸ்பண்ட் கூட நீங்க பிசினஸ் பண்ண வேண்டாம், அவர் கட் பண்ணி விடுங்க.
ஹரி என் கூட இருந்தா நான் உன்னை அடிக்கடி பார்க்க முடியும். நாம இன்னொரு ட்ராக்ல குடும்பம் கூட நடத்த முடியும். நீ ஹரிக்கு மட்டும் சொந்தக்காரியா இருக்கக்கூடாது இந்திரா.
தயவு செஞ்சு அவரை லண்டனுக்கு போக விடுங்க.
புரியுது, ஹரிய லண்டனுக்கு பேக்கப் பண்ணிட்டு நாம மட்டும் தனியா டூயட் பாடலான்னு சொல்ற.
எக்ஸ்கியூஸ் மீ, அனாவசியமா என் ஃபேமிலிக்குள்ள வர நினைக்காதீங்க. ஹரிய விட்டுடுங்க.
நோ டார்லிங்,
முதல்ல டார்லிங்னு கூப்பிடறதை நிறுத்துங்க.
உனக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு டார்லிங்.
என் ஹஸ்பண்ட் கூட எந்த பிசினஸ் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஹஸ்பண்ட கூட வச்சு பேசுறாளோ, பட்டும் படாம பேசுறாளே.
கிஷோரை பத்தி இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரிஞ்சுக்கிட்டேன்.
உங்க ஒய்ஃப எவனோ ஒருத்த டார்லிங்னு கூப்பிடுறான், ஒன்னா குடும்பம் நடத்தலாம்னு சொல்றான், உங்களுக்கு ரோஷமே வரலையா?
அந்த அயோக்கிய ராஸ்கலை எப்படி சாவடிக்கலாம்னு யோசிக்கிறான்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அவ மூஞ்சில காரி துப்பிட்டு உன் சவகாசமே வேணான்னு சொல்லிட்டு வந்துருங்க.
நம்பிக்கை துரோகிகளுக்கெல்லாம் அந்த தண்டனை பத்தாது. கிஷோர் வரண்டா.
ஓ, ஒரு வழியா கிஷோர் கிட்ட இருந்து ஹரிய மீட்டாச்சு. இனிமே கிஷோரை ஈஸியா காலி பண்ணிடலாம். அவன் என்ன சொன்னாலும் என் புருஷன் நம்ப மாட்டாரு.
Good morning madam. ஸ்டேட்மெண்ட்லாம் ரெடி. ஆடிட்டர் கிட்டயும் பேசிட்டேன். உடனே கொண்டு வர சொன்னாரு.
அப்படியா? இப்போ ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு எப்படி போவீங்க?
வழக்கமா ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு கம்பெனி கார்ல தான் போயிட்டு வருவேன் மேடம்.
நோ நோ, பெட்ரோல் செலவு அதிகமாயிடும்.
அப்போ ஆட்டோல போயிட்டு வரட்டுமா மேடம்?
எதுக்கு கம்பெனி காசு கரியாக்க நினைக்கிறீங்க? Very bad.
Auditor office இருக்க ஏரியாவுக்கு பஸ் ரூட்லாம் கிடையாது மேடம்.
நான் உங்களை பஸ்ல போக சொல்லலையே. நம்ம ஆஃபீஸ்ல யார் தண்டமா இருக்கிறது?
அப்படி யாரும் இல்லை மேடம்.
ம், இருக்காங்க. அறிவுன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை கூப்பிடுங்க.
Okay madam.
எப்படிதான் வேலை செய்யாம சம்பளம் வாங்க மனசு வருதோ தெரியல.
சார், உங்களை மேடம் வர சொன்னாங்க.
என்ன விஷயமா?
அதெல்லாம் என்கிட்ட சொல்வாங்களா?
இல்லைம்மா, ஒரு பில் செட்டில்மெண்ட் இருக்கு. பில்லை ஜெராக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன்.
சார், தேவையில்லாம வாங்கி கட்டிக்காதீங்க. மேடம் உங்களை ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்காங்க.
சரிம்மா, வரேன். எதுக்கு வம்பு?
Excuse me madam, வர சொன்னீங்களா மேடம்?
ம், ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு இவங்களோட போயிட்டு வாங்க.
கொஞ்சம் வேலை இருக்குது மேடம், லஞ்ச் டைமுக்கு அப்புறம் போட்டுமா?
லஞ்ச் டைம்க்கு முன்னாடி போயிட்டு வந்துருங்க, ஆடிட்டர் வெயிட்டிங்.
அப்படியா? ஓகே மேடம், போயிட்டு வந்துடுறேன்.
உங்ககிட்ட பைக் இருக்குல்ல?
ஆ இருக்கு மேடம்.
இவங்கள உங்க பைக்ல கூட்டிட்டு போங்க அறிவு.
சாரி மேடம், கம்பெனி வேலையாக வெளில போகிறதுக்கு கார் இருக்குல்ல?
சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் கார்ல போறது தப்பு அறிவு.
கம்பெனி வேலைக்காக நான் எதுக்கு என் சொந்த வண்டி யூஸ் பண்ணும்?
ஏன் எமர்ஜென்சி கூட கம்பெனிக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா?
ம் ஓகே, கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் இந்த ஒரு தடவை ஒண்டி தான்.
இந்த ஒரு தடவை போனா போதும்.
ம் சரி வாங்க போகலாம்.
நீங்க போங்க, அவங்க வருவாங்க.
ம்
நான் சொன்னதை ஒழுங்கா செய்யணும், மறந்துடாத.
சரிங்க மேடம்.
ஓகே போ.
ம் சார் போலாமா?
ம் போகலாமா?
ம்
வா வாமா, உட்காருமா.
சார் சார் ஒரு நிமிஷம்.
போகலாமா? ஓ எதுக்குமா இது?
செல்ஃபி எடுக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
ஓ போகலாமா?
ம்
பார்த்து உட்காருமா.
ம்
ஹலோ.
ஹலோ, நான் பத்மினி பேசுறேன்.
ஆ, அடடே, பத்மினியா? எங்க முதலாளி அம்மாவா?
அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் எப்பவுமே உங்க பத்மினி தான்.
இருந்தாலும் நீங்க தானே என் மருமகனுக்கு படி அளக்க போறீங்க.
ஏன் இப்படிலாம் சொல்லி என்னை மூணாவது மனுஷி ஆக்குறீங்க?
இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தானே மரியாதை கொடுக்கணும்.
வீட்டில் என்னை பத்தி எப்படி பேசிக்கிறாங்க?
யார் யாரோ எப்படி எப்படி எல்லாம் பேசுறாங்க. ஆனா நான் ஒருத்திதாம்மா உனக்கு சப்போர்ட்டா பேசுறேன். ஆ, நீ செஞ்சது நியாயம்னு எனக்கு மட்டும்தானே தெரியும்.
ரொம்ப thanks அத்தை.
நானே உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில பேசணும்னு நினைச்சேம்மா. அதுக்குள்ள நீயே ஃபோன் பண்ணிட்ட.
சொல்லுங்க.
என் மாப்பிள்ள அறிவு இருக்காருல்ல, அவருக்கு இந்த தொழில் ரகசியமே தெரியாதுமா.
புரியலையே.
அவர் ஒரு கம்பெனிக்கு போனா நாலஞ்சு மாசத்துக்கு மேல இருக்கவே மாட்டாரு. இவர் அதுக்கு மேல இருக்கணும்னு நினைச்சாலும் கம்பெனி இருக்காது.
நீங்க சொல்றது கரெக்டு தான். நான் கூட அவரை வேலையை விட்டு தூக்கிடலான்னு இருக்கேன்.
அம்மாடி, அப்படி மட்டும் செஞ்சிடாத, உனக்கு புண்ணியமா போகட்டும். உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறம்மா.
அறிவு முகத்தை பார்த்தா இவரை போல பரமசாது உலகத்திலேயே எங்கேயும் இல்லாத மாதிரி தான் தோணும்.
ம், அப்படிதாம்மா நானும் என் பொண்ணை கொடுத்து பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஏமாந்து போயிட்டேன்.
பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஏமாந்துட்டீங்களா?
என் பொண்ண பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு சொன்னேன்.
சரி, இப்ப நான் உங்களுக்கு ஒரு போட்டோ வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன்.
போட்டோவா? என்ன போட்டோ பத்மினி?
போட்டோவை பார்த்து ஷாக் ஆயிடக்கூடாது.
ஏமா ஏமா பயமுறுத்துற மாதிரி பேசுற?
ஆ, அந்த போட்டோவை பார்த்து ஷாக் ஆகி உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் முன்னாடியே சொல்லிடுறேன்.
என்னம்மா சொல்ல போற?
ஆ, அறிவு யாரோ ஒரு பொண்ணு கூட பைக்ல போறாராம். யாருன்னு தெரியல, ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புனாங்க. நான் அதை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிருக்கேன்.
பாத்தியா பாத்தியா, இப்படி எல்லாம் செய்யக்கூடியவரான்னு கேட்க தோணுது இல்ல? ஆனா பாத்தியா இந்த ஆள் செஞ்சிருக்கிற காரியத்தை?
ஆ, நீங்க கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. ஆ, அப்புறம் நான் ஃபோன் பண்ண விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், ரகசியமாவே இருக்கட்டும்.
ம், வரட்டும் வரட்டும். சரி, நான் பாத்துக்கிறேன் பத்மினி.
சரி, வச்சிடுறேன்.
ம், சரி.
ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு பைக்ல போக சொன்னதே வீட்டுல கலகத்தை உண்டாக்க தானே? அறிவு, உனக்கு வீட்லயும் அவமானம் காத்துட்டு இருக்கு.
ஹரி வர்றதை பார்த்தா சூடா வர்ற மாதிரி தெரியுது. ஹரி வர்றதை பார்த்தா சூடா வர்ற மாதிரி தெரியுது. வாங்க வாங்க ஹரி.
ஏய் நம்பிக்கை துரோகி, நயவஞ்சகா,
Cool down, cool down Hari.
என்னடா கூல் டவுனு? நல்லவ மாதிரி என்கிட்ட நடிச்சு என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்க பாக்குறியா?
Hari Hari நான் கொஞ்சம் சொல்றதை கேளுங்க.
என்னடா என்ன சொல்றது கேட்கணும்? நீ போன்ல பேசினதை தான் நான் கேட்டனே, அப்புறம் என்னடா புதுசா சொல்ல போற?
ஹரி, புதுசா தான் சொல்ல போறேன். முதல்ல பொறுமையா இருங்க.
நீ சீட்டர், நான் உன்னை நம்ப தயாரா இல்ல.
ஆத்திரம் கண்ணையும் அறிவையும் மறைக்கும்னு சொல்லுவாங்க. அது உங்க மூலமா இப்பதான் நான் பாக்குறேன்.
என் பொண்டாட்டி போன்ல டார்லிங் கூப்பிட்டா அதை கேட்டுட்டு நான் சந்தோஷமா இருப்பேனா?
நான் கூப்பிடல, ஆனா அப்படி கூப்பிட சொன்னதே உன் ஒய்ஃப் தான். என்கிட்ட அவங்க அப்ரோச் பண்ற விதமே சரியில்லை.
ஏய், நீ மாட்டிக்கிட்டதும் என் ஒய்ஃபை பத்தி தப்பா சொல்லி பிளேட்டை மாத்திரியா?
நம்ம பிஸ்னஸ் பிளானுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இதை பத்தி உங்ககிட்ட சொல்லவே இல்லை.
நான் நம்ப மாட்டேன். உன் பிறந்த நாள்னு சொல்லி வர சொன்னியே, எங்களை தவிர வேற யார் வந்திருந்தா? ஏன் உன் ஒய்ஃப் கூட இங்க இல்லையே, எதுக்கு எங்களை மட்டும் வர சொன்ன?
அது நம்மளோட நட்பு இன்னும் இறுக்கமாகணும்னு தான் உங்களை மட்டும் வர சொன்னேன்.
என்ன ஒய்ஃபோட வர சொல்லிட்டு உன் ஒய்ஃபை எங்க அனுப்பி வச்ச?
அது
சோ நீ கெட்ட நோக்கத்தோட தான் என் கூட பழகிருக்க.
அப்படியெல்லாம் எனக்கு பழக தெரியாது ஹரி. சரி, இப்ப என்ன பண்ணணும்னு தெளிவா சொல்லுங்க.
உன் கூட சவகாசம் வச்சிருக்கிறதை விட கேவலம் வேற எதுவுமே இருக்க முடியாது. நான் கையெழுத்து போட்டு கொடுத்த அக்ரிமெண்ட்டா திருப்பி கொடு.
ஓ ஷியோர். இவ்வளோ தூரம் பிரச்சனையானதுக்கு அப்புறம் நானே வச்சுக்க மாட்டேன் ஹரி. ஆஃபீஸ்ல இருக்கு, கொண்டு வந்து கொடுக்குறேன்.
இனிமே எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் போன் பண்ணவே கூடாது.
ஹரி, அது அப்படியே உங்க ஒய்ஃப் கிட்ட இனிமே கிஷோருக்கு ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ஏய், அவகிட்ட உன் போன் நம்பரே இல்லை. என்கிட்ட நம்பர் வாங்கிதான் அவ உனக்கு போன் பண்ணான்.
<laughs> நான் இப்படியே விட்டுடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் உங்கள் ஒய்ஃப் பண்ணுற ட்ராமாவை பார்த்தா நான் உண்மையை சொல்லி தான் ஆகணும். ஒரு நிமிஷம்,
ச்சே, இதுக்கு தான் ரோட்ல போற வரவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு கூடாதுங்கிறது. இவ்வளவு மட்டமானவனா இருக்கானே.
இதில் என்ன எழுதியிருக்குன்னு படிச்சு பாருங்க. இது எல்லாமே உங்கள் ஒய்ஃப் எனக்கு எழுதின காதல் கடிதங்கள், லவ் லெட்டர்ஸ். முதல்ல இது உங்கள் ஒய்ஃப் இந்திராவுடைய ஹேண்ட் ரைட்டிங் தானாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
இது என் ஒய்ஃப் ஹேண்ட் ரைட்டிங் தான்.
உங்களை விட நான் அறிவாளியா, அழகானவனா, திறமையானவனா, அதை விட நான் நிறைய பணம் வச்சிருக்கேனா. இந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க. நான் சரின்னு சொன்னா உங்களை விட்டுட்டு என் கூட ஓடி வர தயாரா இருக்காங்களாம். நான் என் நண்பனுக்கு எப்படி துரோகம் பண்றது? அதனால முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஹரி, பொறுமையா நிதானமா படிங்க. ரொம்ப படபடப்பா இருக்கீங்க. குடிக்க தண்ணி வேணா கொண்டு வரட்டுமா? ஹரி, பொறுமையா நிதானமா படிங்க. ரொம்ப படபடப்பா இருக்கீங்க. குடிக்க தண்ணி வேணா கொண்டு வரட்டுமா?
இதெல்லாம் இந்திரா எப்ப எழுதுனா?
இத நீங்க உங்க ஒய்ஃப் கிட்ட தான் கேட்கணும்.
ச்சே,
அடுத்தவனோட ஒய்ஃப்னு தெரிஞ்சா நான் நேரா பார்க்கவே சங்கடப்படுவேன். என் நண்பனுடைய மனைவி மேலேயா நான் ஆசைப்படுவேன்?
இந்த லெட்டர்லாம் நான் வச்சுக்கட்டுமா?
கண்டிப்பா எடுத்துட்டு போங்க. என்னைக்காவது ஒரு நாள் என்னை மாட்டி விடுவாங்கன்னு தெரிஞ்சுதான் இந்த லெட்டர்லாம் நான் பத்திரமா வச்சிருந்தேன்.
சாரி கிஷோர், உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேன்.
No problem Hari. But நாம இனிமே தொழில் ரீதியா சேர்ந்து பண்ண வேண்டாம்.
ஏன்?
என் மேல இருந்த நம்பிக்கை தான் போயிடுச்சே. தொழில்ல நம்பிக்கை தான் முக்கியம் ஹரி.
நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. முதல்ல குடும்ப பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
ஹரி ப்ளீஸ்.
சொல்லுங்க, இந்திராவுக்கு இறக்கம் காட்ட சொல்றீங்களா?
இந்திரா ஒரு அப்பாவி பொண்ணு. எனக்காக ஒரு தடவை அவங்கள மன்னிச்சிருங்க.
இந்த லெட்டர்லாம் நீங்க என்கிட்ட காட்டலைன்னா உங்களை தான் நான் தப்பா நினைச்சிருப்பேன்.
<laughs> ஹரி, உங்களை லண்டனுக்கு போக வேணான்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணத்தை இப்ப சொல்லட்டுமா?
என்ன
மனைவிக்கு நகை பணம்னு எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் அதுல கிடைக்காத திருப்தி புருஷன் பக்கத்துல இருந்தாலே கிடைக்கும் ஹரி. ஒரு இளம் மனைவி எத்தனை நாளைக்கு தான் தனிமையில இருக்க முடியும்? நீங்க அதை புரிஞ்சுக்காதது உங்க தப்பு.
கிஷோர், அதுக்காக புருஷனுக்கு துரோகம் செய்யணும்னு நினைக்கலாமா? அப்பா அம்மா சொந்த பந்தம்னு எல்லாரையும் பிரிஞ்சு நாலு காசு சம்பாதிக்க போன புருஷனை நினைச்சு பெருமைப்பட வேண்டியவ இப்படி கேவலமா நடந்துக்கலாமா?
இப்ப என்ன பண்ண போறீங்க ஹரி?
டைவர்ஸ் தான்.
<laughs> இந்திரா, என்ன மாட்டிவிட நினைச்ச, ஆனா எனக்காக தோண்டின குழியில நீ விழுந்துட்ட. <laughs> உன்னை கடவுள் தான் காப்பாத்தணும். <laughs>
சொன்னா கேளுமா, மேல வான்னு சொல்றல்ல.
நான் இதுக்கு ஒரு முடிவு தெரியாம மேல வரப்போறதில்ல.
ஐயோ, நானே இத பத்தி கவலைப்படல, நீ எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
என்னடி பேசுற? ஆ, நீ வேணும்னா உன் வாழ்க்கைய பத்தி கவலைப்படாம இருக்கலாம்டி. ஆனா என் மக வாழ்க்கைய நினைச்சு நான் கவலைப்படாம இருக்க முடியாது.
இப்ப என்ன என் வாழ்க்கையில இடி விழுந்த மாதிரி பேசுற?
இதுக்கு மேலயும் உன் வாழ்க்கையில இன்னொரு இடி விழணுமாடி?
சரிம்மா, உள்ள வா.
இத பாரு, உனக்கு வேணும்னா உன் புருஷன் மேல நம்பிக்கை இருக்கலாம், ஆனா எனக்கு இல்ல. வரட்டும்.
என்னாச்சுமா?
ஒன்னும் தெரியலையே. சுபா, என்னம்மா ஏன் ரெண்டு பேரும் இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
பாட்டி.
ஆமா, எல்லாத்தையும் சொல்லணும் உங்களுக்கு.
அம்மா,
என்னம்மா என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
ஒண்ணும் இல்ல பாட்டி.
ஏமா இந்த நேரம் அம்மா தூங்கி இருப்பாங்களே, முழிச்சிட்டு இருக்காங்களே, ஏமா ஏதாவது பிரச்சனையா?
ஆமாங்க, பிரச்சனை தான், ஒரே பிரச்சனை தான். எல்லாம் என் மருமகனாலதான் பிரச்சனை.
யாரு அறிவா?
ஆமா, அதே அறிவில்லாத அறிவுதான்.
என்னம்மா நீங்க அறிவு தம்பியை போய் தப்பா சொல்றீங்க?
அவருக்குள்ள இன்னொரு மோசமான மனுஷன் இருக்கான்னு இன்னைக்கு தானே எனக்கே தெரிஞ்சது.
சுபா, நீயாவது கொஞ்சம் தெளிவா சொல்லுமா.
ஐயோ அத்தை, ஒண்ணுமே இல்லாத விஷயத்த இவங்கதான் ஊதி பெருசாக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டி, உன் புருஷன் இன்னொரு பொண்ணோட ஊர் சுத்திட்டு இருக்கான், அது உனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியலையா?
என்ன எல்லாரும் இங்க நின்னுட்டு இருக்கீங்க? என்ன பாட்டி பதில் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இங்கே ஏதோ பஞ்சாயத்து நடக்க போற மாதிரி தெரியுது. நான் மேலே போகிறேன் பவி.
நில்லுங்க, பஞ்சாயத்து உங்க மேலதான்.
ஏன் மேலே பஞ்சாயத்தா?
முதல்ல எனக்கு பதில் சொல்லிட்டு மேல போங்க.